நம்பிக்கையற்ற நிலையில் நம்பிக்கை உண்டாகும். பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. ரோமர் பதினைந்து பதிமூன்று. நம்பிக்கையற்ற உலகத்தில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கு திரும்பினாலும் சூழ்நிலைகளோ அல்லது பொருட்களோ மனிதர்களை பார்த்தால் கூட நம்பிக்கையற்று போகிறது. இந்த உலகம் ஒரு நம்பிக்கையற்ற உலகமாகவே காணப்படுகிறது. ஆனால் நல்ல செய்தி என்ன தெரியுமா? நம்முடைய தேவனுடைய பெயர் நம்பிக்கையின் தேவன். இந்த நம்பிக்கையின் தேவனை நாம் பிடித்து கொள்ளும் போது பரிசுத்த ஆவியானவரின் உதவியினால் குழப்பத்திற்கு சமாதானத்தையும் வருத்தத்திற்கு மகிழ்ச்சியையும் நம்பிக்கையற்ற நிலைக்கு நம்பிக்கையையும் தருகிறார். நன்றி ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமென்.